அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி, அமாவாசை நிகழக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா சூரிய கிரகணத்தோடு அமாவாசை வருகிறது. சனி பெயர்ச்சி நடைபெறக்கூடிய தருணத்தில் சனி பகவான் மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை நடைபெறுகிறது. இவ்வாறாக கிரக நிலையில அதிரடியான மாற்றங்கள் உருவாகக்கூடிய பட்சத்தில் கடக ராசியில பிறந்தவங்களுக்கு இது நன்மையை ஏற்படுத்த போகிறதா அல்லது தீமையை விளைவிக்க போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பெரும்பாலும் கிரகநிலைகளின் அமைப்பால் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு பார்க்கும் பொழுது சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாக இருக்குங்க. ஏன்னா அசுப கிரகங்களினுடைய சேர்க்கையானது பல சாதகமற்ற நிலைகளை உருவாக்கலாம். குரு பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது தங்களுக்கு சில நேரங்களில் நல்ல மாற்றத்தையும் உண்டு பண்ணலாம். அதனால் இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு கலவையான மாற்றத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்க அப்படின்னா சிந்தித்து செயல்படுவது சால சிறந்தது. வரக்கூடிய பிரச்சனையை எளிதாக உங்களால் வெற்றி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
இந்த காலம் சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீங்க. கிரகங்களினுடைய சஞ்சாரத்தால எதையுமே நீங்க ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மனம் நிலைகொள்ளாம ஏதாவது சிந்தித்து கொண்டே இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. அதே மாதிரி புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆனால் ராசியை பார்க்கக்கூடிய தனாதிபதி செவ்வாயால் பணவரத்து அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியமும் மேன்மை அடையுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். புது நபர்கள் கூறக்கூடிய வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் முடிவு எடுக்கும் போது சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புதிய பதவிகள் அப்படி இல்லைன்னா புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவாங்க. உங்களது பணி திறமையால மேலதிகாரிகளும் திருப்தி அடைவாங்க. ஆனால் மற்றொரு புறம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசும் சூழ்நிலை உருவாகுங்க.
அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். மனைவி குழந்தைகளின் உடல் நலத்துல கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். வாகனங்கள்ல செல்லும் போது கவனமாக இருப்பதும் அவசியமான ஒன்று. வயிறு தொடர்பான நோய் வந்து நீங்குங்க. பெண்களுக்கு சதா எதையாவது யோசித்து கொண்டே இருப்பாங்க. எந்த காரியத்திலையுமே முடிவெடுக்க முடிவு எடுக்கும் முன்பாக தீர ஆலோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதற்கு முன்பாக முடிவை எடுத்து பிரச்சனையில சிக்கிக்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி தேவையில்லாத விஷயத்தை போட்டு நீங்க யோசித்து சிந்தித்து கொண்டு குழப்பிக்கொள்ளவும் வேண்டாங்க. அதே மாதிரி கலைத்துறையினர் யுத்திகளை கையாண்டு தொழில முன்னேறுவாங்க. உறவினர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. உதவிகளின் மூலம் வெற்றி காணவும் வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுக்கு மிகவும் நன்மையையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தாங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகளும் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு வரலாம். அதே மாதிரி வீண் அலைச்சல் ஏற்படலாம். வாழ்க்கையில முன்னேற்றம் காணப்படுங்க. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கலாம். பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அசையும் அசையா சொத்துக்கள் சேரும், கடன்களும் குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியமானது ஓரளவுக்கு சுமாராக இருக்குங்க. உடல் நிலையில சோர்வு, கை கால் மூட்டுக்கள்ல வலி, எதிலுமே விரைந்து செயல்பட முடியாத நிலை உருவாகலாம். அதனால சற்று கவனமாகவும் இருக்க பாருங்க. மனைவியின் உடல் நிலையில பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவினை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். முன் கோபத்தை குறைத்து பேச்சுல நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை ஏற்படும். பண வரவுகள் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். திருமண சுப காரியங்கள் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். ஆடம்பர செலவுகளை இந்த காலகட்டத்தில் குறைப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா சற்று அனுகூலமான பலனை நீங்க அடைய முடியும். எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்குங்க. அசையும் அசையா சொத்துக்களால சிறு சிறு விரயங்களும் தோன்றலாம். புத்திர வழியில சிறு சிறு மன சஞ்சலங்கள் தோன்றி மறையும். குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்ல பாருங்க. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள், வேலையை முடிக்கிறதுல தொந்தரவு ஏற்படுத்தலாம். கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படுங்க. இந்த காலத்துல உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல உடல் நலத்துல கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கை துணை, தொழில், கூட்டாளி ஸ்தானத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் இருக்குது. அதனால வாழ்க்கை துணை, கூட்டாளி, தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையிலையும் வந்து கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். நீங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்துல கூட்டாளிகளை அனுசரித்து செல்லுங்க.
உங்களுடைய கணக்குகளை வெளிப்படையாக வைப்பதும் அவசியம். துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. வணிக கூட்டாளிகளால் ஏமாற்றம் அடைய வாய்ப்புகளும் இருக்குங்க. உணவு பழக்க வழக்கத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் வந்து பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையை நீங்கள் இழந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளவா சாதகமாக இல்லை. அதாவது சூரிய பகவான் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வகைகளில் துன்பங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் சவால்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அதனால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. முன் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. நிதானமாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கான நன்மைகள் நடக்குங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வரப்போகும் நன்மை கூட வந்த வழி தெரியாமல் திரும்பி போயிடும். இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வேலையிலையும் சரி, செய்யக்கூடிய தொழிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி சின்னதாக ஒரு மாற்றம் உண்டாகலாம். அதை நீங்களே எதிர்கொண்டு தான் ஆக வேண்டுங்க. வியாபாரத்தில் புதிய முதலீட்டின் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியம். அனுபவசாலிகளின் பேச்சை கேட்க பாருங்க. அடம் பிடித்து எந்த காரியத்தையும் சாதிக்க வேண்டாம். வீம்புக்காக எந்த ஒரு வேலையையும் செய்யாதீங்க. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உடனடியாக சரி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிந்தித்து செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. எந்த விஷயத்திலையுமே அவசரப்படக்கூடாது. நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு தேவையான வேலைகளை செய்யறது, மனைவிக்கு எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்பை துவங்குவது, இது போன்ற வேலையில அக்கறை காட்டுவீங்க. அதே மாதிரி வியாபாரத்தை முன்னேற்ற அயராது உழைப்பீங்க. வேலையில எப்படியாவது முன்னேற நல்ல பெயர் எடுக்க வேண்டும் அப்படின்னு கூடுதல் உழைப்பை போட வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. குடும்பத்துல அவ்வப்போது பிரச்சனைகள் எழுந்தாலும் கூட ஓரளவிற்கு சந்தோஷத்திற்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் குடும்ப விவகாரங்கள்ல மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்வதை தவிர்ப்பி தவிர்க்கக்கூடிய பட்சத்தில் குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும். அதே சமயம் உங்களுக்குரிய மதிப்பும் மரியாதையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பதோடு ப்ரமோஷனுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரமோஷன் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களை சுற்றி இருப்பவர்களை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு பார்த்து கொள்வீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். இந்த காலத்தில் ரொம்பவும் வந்து அடக்கம் நிறைந்து காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு தான் பெயர் புகழ் அந்தஸ்து வசதி உங்களுக்கு கூடினாலும் அதை நீங்கள் வெளிகாட்ட மாட்டீங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை தாழ்த்தி பேச வேண்டாங்க. எல்லோரையும் சரிசமமாக நடத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இன்னும் நல்லது நடக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல வியாபாரத்தில் நினச்சதை விட ஒரு நல்ல முன்னேற்றம் நீங்கள் அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும்.